Hi friends, Jobs2Earn சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். எங்க சேனல்ல நாங்க போடுற வீடியோஸ்ல ஜாப்ஸை பத்தி விளம்பரம் மட்டும்தான் படுத்துறோம். நாங்க விளம்பரப்படுத்துற ஜாப்ஸ்ல ஜாயின் பண்ண நீங்க யாருக்கும் பேமெண்டோ டெபாசிட்டோ பண்ணாதீங்க. அண்ட் ஜாப்போட நம்பகத்தன்மையை நீங்க தான் முழுக்க முழுக்க செக் பண்ணணும். நாங்க ஜஸ்ட் உங்களுக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் மட்டும்தான் கொடுக்கிறோம்.
ஸோ வாங்க இன்னைக்கான ஜாப்பை பற்றி பார்க்க. சாம் டெக்னாலஜிஸ்ல இருந்து வேலைக்கு ஆட்களுக்கு ஹையர் பண்ணியிருக்காங்க. இங்கே மேனேஜர் வேலை அவைலபிளாக இருக்குது. இங்கே உற்பத்தி மேலாளர் மற்றும் குவாலிட்டி மேனேஜர் போன்ற ஜாப்கள் அவைலபிளாக இருக்குது. இந்த ஜாப்புக்கு உற்பத்தி துறையில் 5 வருடங்களுக்கு மேல் அனுபவம் உள்ளவர்கள், தரக்கட்டுப்பாடு மற்றும் உறுதிப்பாடு ஆகியவற்றில் ஆழ்ந்த அறிவுள்ளவர்கள், அணித்தலைவராக செயல்பட்டு செயல்பாடுகளை மேம்படுத்தும் திறன் கொண்டவர்கள், தொழில்நுட்ப திறன் மற்றும் நிர்வாக அனுபவம் உள்ளவர்கள் இந்த ஜாப்புக்கு விண்ணப்பிக்கலாம். ஸோ இந்த ஜாப் லொகேஷன் பார்த்தீங்கன்னா சென்னை மற்றும் கோயம்புத்தூர். இந்த ஜாப்ல சேர உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா போஸ்டில் தெரியுற நம்பருக்கு கால் பண்ணி ஜாப்பை பற்றி நல்லா வெரிஃபை பண்ணிக்கிட்டு ஜாப்ல ஜாயின் ஆகிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். Thank you.